குருவே சரணம். படம் சொல்லும் கதை. பக்திக்கு தலை சாய்த்த புகலூர் கோணபிரான். தாடகையின் பக்திக்கு தலை சாய்ந்த பனந்தாள் செஞ்சடையப்பர் வரலாறு மிக புகழ் பெற்றது. அதுபோன்றே புகலூர் மேவிய புண்ணியரான அக்னீஸ்வரரும் ஓர் அசுரனுக்காக தமது சிரசை சாய்த்திருக்கிறார். அவ்வரலாற்றை காண்போமா? பாணாசுரன் என்கிற அசுரன் தன் தாயின் சிவபூஜைக்காக அனுதினமும் நூற்றி எட்டு லிங்கங்களை கொண்டு வருவது வழக்கம். இவற்றுள் நூற்றி ஏழு லிங்கங்கள் கைகளால் சமைக்கப்படுபவை. நூற்றி எட்டாவது லிங்கம் மட்டும் பூலோகத்தில் இருந்து பெயர்த்து எடுத்து வரப்படும். அதன்படி ஒரு நாள் பூலோகத்திற்கு வந்த பாணாசுரன் புன்னைவனத்தில் இருந்த ஸ்வயம்பு லிங்கம் ஒன்றை கண்டு அதை பெயர்த்தெடுக்க பெரிதும் முயற்சித்தான். ஆனால் லிங்கபிரானோ சற்றும் அசைந்து கொடுக்கவில்லை. ஆனால் அந்த அசுர பக்திக்கு இணங்கிய பெருமான் லிங்க பானத்தினை மட்டும் சற்றே கோணலாய் சாய்த்து கொடுத்தார். இக்கதையை உலகோர் அறிந்திடுவதற்கான வரலாற்று சாட்சியாக அப்படியே நிலைத்துவிட்ட இத்தலத்து சிவனாருக்கு கோணபிரான் என்ற திருநாமம் அன்று முதல் வழங்கப்பெறலாயிற்று. லிங்கத்தை பெயர்த்தெடுக்கும் முயற்சியில் சுற்றிலும் தோண்டிய அகழியில் தண்ணீர் பீரிட்டு கிளம்பி நிறைந்தது. இத்தீர்த்தத்திற்கும் பானதீர்த்தம் என்ற பெயர் உண்டாயிற்று. முற்காலத்தில் கோயிலைச் சூழ்ந்து இந்த அகழி இருந்ததாம். கோயிலுக்குள் செல்வதற்கு படகை உபயோகப்படுத்தி உள்ளார்கள். இத்தலத்திற்கு எழுந்தருளியிருந்த அப்பர் பிரானும் படகின் மூலமாகவே கோயிலுக்குள் சென்றதாக செவிவழி செய்தி சொல்லப்படுகிறது. பிற்காலத்தில் எளிதாக போய் வருவதற்கு ஏதுவாக கீழ்த்திசையில் ஒரு பக்கத்தில் மட்டும் அகழியை தூர்த்து பாதை உண்டாக்கி வைத்ததாக சொல்கின்றார்கள். இந்த அகழி தீர்த்தத்திற்கு பான தீர்த்தம் என்பது பெயர். அக்னி பகவான் இத்தலத்தில் தமது சாப விமோச்சனத்திற்காக நீராடி வழிபட்டு பேறு பெற்றமையால் இது அக்னி தீர்த்தம் என்ற பெயராலும் அழைக்கப்படுகின்றது. குருவே சரணம்.